மாதவிடாய் கோளாறுகள், ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள், எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சிகிச்சையோடைய நான் சொல்லக்கூடிய இந்த 2 வர்ம புள்ளிகளை அசைச்சிங்க அப்படின்னா உங்கள் கர்ப்பப்பைக்கான ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது மூலமாக மாதவிடாய் கோளாறுகளில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். அதாவது தொப்புளுக்கு 4 விரற்கடை கீழே இருக்கக்கூடிய குடுக்கை வரும். ஸோ இதில் நம்ம 3 விரல்களால் அசைவு வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய விழா பக்கத்துக்கு கீழே 2 பகுதியிலும் இருக்கக்கூடிய பல்ல வரும். ஸோ இங்கே வந்து நம்ம விரல்களால் வந்து 3 முறை வந்து சுழற்சி முறையில் வந்து கிளாக் வைஸ்லையும் ஆன்டி கிளாக் வைஸ்லையும் நம்ம வந்து ஒரு சுழற்சி முறை அழுத்தம் வந்து கொடுக்கலாம். இந்த ஒரு பயிற்சியை வந்து காலையில் நீங்கள் பெட்டை விட்டு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இதை ரெகுலராக நீங்கள் ஒரு 3 மாதம் பண்ணும் பொழுதே உங்களுடைய மாதவிடாயில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். சிகிச்சை அப்படிங்கிறது உங்கள் உடம்புல எனர்ஜி லெவலை இம்ப்ரூவ் பண்ணுறது, அதே மாதிரி ரத்த ஓட்டத்தை முறைப்படுத்துறது, இதன் மூலமாக ஹார்மோன்ஸை பேலன்ஸாக வைக்குது. ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
டாக்டர் ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.